அனைவராலும் அறியப்பட்ட ஒரு முன்னணி இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய Royal Enfield நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, இசி, ஆட்டோமொபைல் மற்றும் சிவில் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஐடிஐயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 வருடம் ஐடிஐ படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படித்தவங்க மட்டும்தான் அந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க அந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 2020லேருந்து 2024 வரைக்கும் படித்து முடித்தவங்க மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, அதாவது முதல் வருடத்தில் உங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, இரண்டாவது வருடத்தில் உங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. டிப்ளமோ டிகிரி முடித்தவங்களுக்கான முதல் வருடத்தில் சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 18,500 உங்களுக்கான சம்பளமாக இருக்கும், இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து. இரண்டாவது வருடத்தில் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500 உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியே ஐடிஐ படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா முதல் வருடத்தில் 17,000 உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். இரண்டாவது வருடத்தில் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து இருக்கும் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரைனிங் பீரியட் முடிய முடிய ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு 12,000 போனஸாக வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது, பெரும்பாலான இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும், ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படி என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, PAN card, bank passbook, passport size photo, certificate, mark sheet and xerox இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த Royal Enfield நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எந்த பகுதியில் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.